ஸோ நான் உள்ள போனோடனே அவ்வளோ பெரிய ஸ்டேடியம். ஃபர்ஸ்ட் அதை பார்த்தோன்னே டக்குன்னு லைட்டா யூரினே வந்து. பட் இப்போ அதை எப்படி கேஸா மாத்தலாம்னு இருக்காங்கன்னா, நான் தான் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் கீழே தள்ளி விட்டேன்ற மாதிரி இதை கேஸ் பதிவு பண்றதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்ணை கட்டிட்டு எவ்வளவு தூரத்துல ஒரு ஆள் உட்காந்துருந்தாலும் ஷார்ப்பான இவ்வளோ பெரிய கத்தி வச்சு கருப்பசாமி வெட்டுற மாதிரி ஆடை வெட்டுற மாதிரி ஓங்கி ஓங்கி போட்டு வெட்டுற ஆளு நான். வகுத்தெரிச்சலா போச்சு. அதை பண்ணி காட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உண்மையாலுமே நானும் டுபாக்கூர் சாமியார்.
கலையரசன் காசு கொடுத்தா போதும், கள்ளக்காதலையும் சேர்த்து வைப்பாரு அப்படிலாம் சொல்றாங்க.
அவங்க கேட்கறது என்னன்னா, மயானத்துல வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அசையாம சுத்தி அந்த ஆன்மா அந்த இது எரியும் பொழுது எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நீங்க மயானத்துல அசையாம நிர்வாணமா உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆட்கள் நாங்க.
பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
நீங்க எல்லாம் சாதாரண நீங்க எல்லாம் அவங்க வந்து நின்னாலே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்னாலே இந்த தோல் வந்து மேல அப்படி உரிய ஆரம்பிச்சிடும். காரணம் என்னன்னா அவ்வளோ ஹீட். உனக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்றேன்ல, நான் என்னோட தேர்ட் ஐல ஒரு விஷயத்த பண்றேன்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு வித்தையை பண்ணிவிட்டாரு. எனக்கும் சிரிப்பு தாங்க முடியல, என்னடா பண்றது அப்படின்னு. இதை பண்ணிட்டு கழட்டிட்டு இதை ஏங்கல்ல வேற கட்டி இப்ப கண்டுபிடிறாங்கிற. நீ பேட்டின்னு சொல்லி கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு வெறும் ஆளை உட்கார வச்சுட்டு அதை பண்ணி காட்டு, ஏதாவது பண்ணி காட்டு அப்படின்னா எனக்கு பண்ணி காட்ட முடியும் என்னால. சரி, இதெல்லாம் மீடியாவுடைய கிரியேட்டிவிட்டி, மக்களுக்கு உண்மை. அதான் பாருங்க, நான் பாட்டுக்கு அந்த கோயில்காரவங்களுக்கு மட்டும் தான் குறி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவங்க தான் ஊதி பெருசாக்கி இன்னைக்கு இது பெரிய அளவுல கொண்டு போயிட்டானுங்க.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
King twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனுடைய வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு உயரத்துல போதோ அந்த அளவுக்கு எதிர்ப்பும் அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி நாலு வயசுக்குள்ளே ஒரு ஒரு மனிதன் வந்து ஒரு உச்சத்தை அடையும் போது பலத்த எதிர்ப்புகள், அதாவது எப்படி வளர்ந்தான், இந்த சின்ன வயசுல எப்படி இந்த அளவுக்கு உச்சத்தை தொட முடியும், பின்புலம் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. வேற யாரும் இல்ல, நாட்டுப்புற கலைஞன் இன்னைக்கு அகோரியா மாதிரி இருக்காரு திரு கலையரசன். அவரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பல்வேறு விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட போய் கேட்கலாம் என்னென்ன விமர்சனங்கள் வந்திருக்கு, எப்படி எதிர்கொள்ளின்னு கேட்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் கலை.
ஜெய் மாகோரகாளி, ஹரஹர மகாதேவ், வணக்கம். சொல்லுங்கய்யா.
ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு உங்களை நேர்காணல் எடுக்க கூப்பிட்டாங்க, போனீங்க, என்ன நடந்துச்சு? உங்களை வந்து சோதனை பண்ணதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, பேட்டின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க கலைஞர் டிவியில. ஸோ நான் உள்ள போனோடனே அவ்வளோ பெரிய ஸ்டேடியம். ஃபர்ஸ்ட் அதை பார்த்தோன்னே டக்குன்னு லைட்டா யூரினே வந்துருச்சு. ஆ என்னடா இது அப்படின்ட்டு. அந்த இடத்துல நான் பேக் அடிச்சு ஓடி வந்திருந்தா தான் என் மேல தப்பாயிருக்கும். நான் ஏன் ஓடி வரணும்? நான் எதுவும் தப்பு பண்ணலையே, எதுவும் பொய் சொல்லலையே. நான் அதனால தைரியமா ஹேண்டில் பண்ணலான்னு போய் உட்காந்தேன். ஆமா, குயிலி அம்மா இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. என்னோட வாழ்க்கை வரலாறு எல்லாத்தையும் கேட்டு பரவாயில்லப்பா இவ்வளோ சாதிச்சிருக்கேன் இல்லைன்னாங்க. உங்களை பார்க்க ஒரு பாபா வந்திருக்காரு, நீங்கள் அவர்கிட்ட பேசுறீங்களா அப்படின்னாங்க. நான் என்ன நினச்சேன்னா அவங்களா தான் இருக்கும்னு நினச்சேன். பட் அவங்க வரல, இவங்க வந்தார். வந்துட்டு நீ காளி தவறாக நீ இப்படி பேசியது தவறு, நீ உன்னை கண்டா எல்லா சாமியாரும் பயப்படுறாங்க அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், ஏங்கய்யா இந்த ஃபீல்ட்ல நாற்பது வருஷமா நீங்க இருக்கிறீங்கன்றீங்க. நான் ஒரு உண்மையான சாமியாரா போலி சாமியாரான்னு கூட கண்டுபிடிக்க முடியலையா? நான் உண்மையாலுமே எப்படி நான் இதுக்குள்ள வந்திருக்கேன், காளி என்னை எப்போ பிடிச்சான்றது உங்களுக்கு தெரியலையான்னு நான் கேட்டேன். அதெல்லாம் பேசாத, எல்லாரும் பயப்படுறாங்க உன்னை கண்டா. என்ன பயப்படுறாங்க? அப்ப எல்லாரும் டுபாக்கூர் சாமியாரா? உங்ககிட்ட எல்லாம் சக்தியே இல்லையா அப்படின்னு கேட்டேன் நான். கேட்டுட்டு இந்த மாதிரி வாக்குவாதம் போய் கொண்டிருந்துச்சு. நான் அந்த காளியை பத்தி அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் நிரூபிச்சு கொடுத்தேன். எல்லாத்தையும் பேசியாச்சு. உனக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்றேன்ல, நான் என்னோட தேர்ட் ஐல ஒரு விஷயத்த பண்றேன்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு வித்தையை பண்ணிவிட்டாரு. கண்ணில் எலுமிச்சை பழத்தை வச்சு கட்டிட்டு இப்படி கண்ணை கட்டிட்டு இப்படியே பார்ப்பாரு. நீ இப்படி பார்த்துருந்தா கூட உன்னை கத்து நானும் கையெடுத்து நம்பி இருப்பேன்.
தேர்ட் ஐ ஓப்பனர்னு நினைச்சிருக்கலாம்.
நான் பணத்தை கீழேயும் வச்சுக்கிட்டு கண்ணை எப்படியும் கட்டிவிட்டு இப்படியே பார்த்துட்டு, இது நூறுரூவா நோட்டுப்பா, பார்த்தியா நூறுரூவா நோட்டு, அறுநூத்தி இருபத்தி ஏழுப்பா நம்பர் பார்த்தியாப்பா அப்படின்னு ஒரு ரெண்டு நோட்டை சொல்லிவிட்டாரு. அங்க இருக்க சேனல்ல இருக்க அத்தனை எடிட்டரு மீடியா அத்தனை பேருக்கும் தெரியுது இது ஒரு பக்கா வித்தன்னு.
டுபாக்கூர் சாமியார்னு
ஆனா அங்க அவங்களுக்கு சேனல் டிஆர்பி வேணும் இல்லையா, அதனால அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் சிரிப்பு தாங்க முடியல, என்னடா பண்றது அப்படின்னு. இதை பண்ணிட்டு கழட்டிட்டு இதை ஏங்கல்ல வேற கட்டி இப்ப கண்டுபிடுறாங்கிறாங்க. நான் பொய்க்கால் குதிரையில கரகத்தை தலையில வச்சுட்டு கண்ணை கட்டிட்டு எவ்வளவு தூரத்துல ஒரு ஆள் உட்காந்துருந்தாலும் ஷார்ப்பான இவ்வளோ பெரிய கத்தி வச்சு கருப்பசாமி வெட்டுற மாதிரி ஆடை வெட்டுற மாதிரி ஓங்கி ஓங்கி போட்டு வெட்டுற ஆளு நான் கண்ணை கட்டிட்டு. ஒரு பையனை இப்ப கடைசியா ஒரு ஒன்றரை ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட என்னோட ஸ்டூடெண்ட் கார்த்தின்னு ஒரு பையனை, அவன் புதுசு உட்கார்ந்தது தெரியாது, அந்த நேக்கு போக்கு தெரியாம வந்து உட்காந்துட்டேன். வெட்டின வெட்டுல ஒரு முப்பத்தி ஏழு தையல் போட்டேன் அவனுக்கு. அப்படி கண்ணை கட்டிட்டு வித்தை காட்டுறவன் கண்ணாடி சில்லு அருவா ஆணி செருப்பு இப்படி கத்தி இது மேல ஏறி ஆடி வித்தை காட்டுற வித் கலைஞர் நான். ஏன் முன்னாடி வந்துட்டு இது ஒரு ஆன்மீகம்ட்டாங்க, தேர்ட் ஐன்ட்டாங்க. எனக்கு ஒரு பகுத்தறிச்சலா போச்சு. அதை பண்ணி காட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உண்மையாலுமே நானும் டுபாக்கூர் சாமியார் ஆயிருப்பேன்.
நீங்களும் வித்த காட்டுற மாதிரியே இருக்கும்.
இத்தனை மக்களுக்கு தான் தெரியுமே, நான் மீடியாலே கத்துறேன் நான் உட்காந்துக்கிட்டு, ஏங்க மக்களை பாக்குற எல்லாருக்கும் தெரியுது எவ்வளவு பெரிய வித்தன்னு, இதை போய் என்ன பண்ண சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் இங்க ஆன்மீகம் இருக்குன்றத பேச வந்திருக்கேன், நீங்க என்னடான்னா வித்தை காட்டுறாங்கிறீங்க. சரி ஓகே, கொண்டு வா ஒரு ஷார்ப்பான கத்திய, ஏறி ஆடுறேன், கொட்டு கண்ணாடி செல்ல ஆடுறேன். டைரக்டர் சொல்றாரு மைக்கில், அவர் கண்ணில் பிளேடெல்லாம் எடுப்பாருப்பா, அதை பண்ண சொல்லுங்கப்பா அப்படின்னு. இது வித்தையா? இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இது ஒரு வித்தை, இதை போயிட்டு எப்படி பண்றது அப்படின்னு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்ப நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி காட்டுங்க. நீ ஏதாவது ஒண்ணு பண்ணி காட்டணும் இப்படி ஒரு ஷோன்னு சொல்லியிருந்தேன்னா நானே என்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பேன். நீ பேட்டின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு வெறும் ஆளை உட்கார வச்சுட்டு ஏதாவது பண்ணி காட்டு, ஏதாவது பண்ணி காட்டு அப்படின்னா எனத்தை பண்ணி காட்ட முடியும் என்னால? நீங்க சரி இதை பண்ணி காட்டுங்க அப்படின்னா இதெல்லாம் வித்தையா இருக்கு, இதெல்லாம் பண்ணா நானும் ஒரு டுபாக்கூர் சாமியார் ஆயிருவேன். ஸோ அதனால அதை பெருசா நான் எடுத்துக்கல, கிளம்பி வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து
வெளியில வந்து அந்த ச அந்த பாபா வந்து செல்ஃபி எடுத்தாராம்ல,
ஆமா உடனே திட்டு திட்டுன்னு ஓடி வந்து என் கூட செல்ஃபி எடுத்துட்டு கலையரசன் நீங்க தான் ட்ரெண்டிங் அப்படி இப்படின்னு நல்லா பேசினாரு. பிஸ்னஸ் ரீதியாகவும் நம்ம கிட்ட பேசினாரு. பேசிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஷோஸ்லாம் கூட்டு போயிட்டு எதுக்கு நீங்க தான் பல்ப் வாங்கிட்டு இருக்கிறீங்க, இன்னொன்று என்னை வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை. நான் நான் என்னோட விஷயத்த நான் இரு ஆன்மீகம் இருக்குங்கிறதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். ஆன்மீகத்தை வளர்க்கத்தான் வந்திருக்கேன். ஸோ நான் வித்தையெல்லாம் காட்ட விரும்பலப்பா. வித்தை காட்டணும்னா சொல்லுங்க, அதான் கேட்குறேன், திருப்பி சேலஞ்ச் பண்ணுங்க. நான் இந்த இதெல்லாம் பொருள்லாம் எட்டு வந்து வேணா வித்தை காட்டிட்டு போறேன். ஆயிரம் வித்தை காட்டுறேன் நான் அப்படின்னு என்னென்னமோ பண்ணுவேன். எவ்வளோ வித்தை நீங்களே பார்த்துருக்கீங்களே, அத்தனையும் காட்டுறேன். அப்போ என்னை பெரிய ஆன்மீகவாதின்னு ஒத்துக்குவீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஷோவில் போட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தானுங்க. நானும் காமெடியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான்
கலையரசன் காசு கொடுத்தா போதும் கள்ள காதலையும் சேர்த்து வைப்பாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
சரி அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். நான் சரி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
இந்த சூனியம் வைக்கிறது
நான் கள்ளக்காதெல்லாம் சேர்த்து வைக்க முடியாது. இதெல்லாம் தம்ப்நெயில். ஸோ நீங்கள் தம்ப்நெயிலில் இருக்க கேள்விஸ் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. எதுலையுமே நான் அந்த மாதிரி பேசக்கூடாது.
இல்ல, பல பேர் இந்த தமிழில பார்த்துட்டே போயிருவாங்களா, கலையரசன் வந்து டுபாக்கூர் சாமியார் போல அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
கள்ளக்காதலையெல்லாம் நான் சேர்த்து வைக்க மாட்டேன். நான் நல்ல காதல் சேர்த்து வைப்பேன். நான் அது நியாயமா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் லவ் பண்ணியிருந்து இப்போ அந்த பிள்ளைய வேற இடத்துல கட்டி வைக்க போறாங்க, அந்த பையனை மயக்கி வேற இடத்துல கட்டி வைக்க போறாங்க அப்படின்னா எத்தனையோ லவ்வர்ஸாக தான் நான் என்கிட்ட வந்துட்டு இருக்காங்களே, அவங்களாம் சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கேன். நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கள்ளக்காதெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டேன் நான். இதெல்லாம் மீடியாவுடைய அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி.
இவ்வளவு சம்பவத்துக்கு அப்புறம் உங்க ஹவுஸ் ஓனர் வந்து வீடை காலி பண்ணுங்க அப்படின்னாரு.
இல்லை, நாங்களே ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வீடை காலி பண்ணிக்கிறோம்னு சொன்னோம். இப்போ அவங்களும் எப்போ காலி பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் வீடு பார்த்துட்டு இருக்கோம், வேற இடத்துல மாறிட்டு வீட்டிலேயே வச்சு கூட நான் அங்கே காசியில் இருக்கும் போ நேரம் போய் வீட்டுக்கு வரும் பொழுது வீட்டிலேயே என்னால் முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு நல்லது நல்வாக்கு சொல்வாக்கு அருள்வாக்கு மக்களுக்கு ஒரு வாசகமாக நின்று திருவாசகமாக கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
இல்ல, இவ்வளவு விமர்சனங்கள் வருது, வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
எங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளெல்லாம் இல்லை, ஃபேமிலிக்குள்ளெல்லாம் எந்த இஷ்யூ இல்லை.
இப்ப மனைவி, மக்கள், அதுக்கப்புறம் மாமியார் சைடு.
எங்கள் அம்மாவாகட்டும் எங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஸ் ஆகட்டும் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டிவ் தான். தைரியமாக நில்றான் அந்த சந்தன மாதிரி அவங்க கூட இருக்கா. எல்லாரோட வாயிலேருந்து அந்த வார்த்தை தான் வருது. பயப்படாமல் நில்லு, நாங்களாம் இருக்கோம், சந்தன மாதிரி அவங்க கூட இருக்கா, அவள் பார்த்துக்குவா அப்படிங்கிறாங்க. எனக்கு அதே நம்பிக்கை தான். அவ இருக்கா, எங்கள் அம்மா காளி இருக்கா, தைரியமா இறங்கி நிற்பேன் நான். ஏன்னா நான் பொய் பித்தலாட்டம் பண்ணல. யாரோட காசு காசை போட்டு நீ ஐம்பது லட்சம் கொடு, நீ ஒரு ஒன்றரை லட்சம் கொடு, இதை பண்ற அப்படின்னு நான் யாரையும் ஏமாத்தவும் இல்லை. நான் என் வெளியில போயிட்டு இருக்கேன். நான்
இல்ல, இப்ப இவ்வளவு உங்க மேல விமர்சனங்கள் வருது, நீங்க காசு வாங்கிட்டே பண்ணலாமே. பல பேர் காசுக்காண்டியே பாசனம் நடத்திட்டு இருக்காங்க.
எப்போ காசு
நீங்க ஓப்பனா காசு வாங்கிட்டு கூட ஏழைகளுக்கு உதவி பண்ணிட்டு போலாமே.
கா- காசு அப்படின்னா நான் யூடியூப் சேனல்ல மானிட்டைஸ் பண்ணியிருக்கலாம், ப்ரொமோஷன்ல சம்பாரிச்சிருக்கலாம், நாட்டுப்புற கலையில இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடா போய் பண்றதெல்லாம் நிறைய சம்பாரிச்சிருக்கலாம். அதெல்லாம் என்னுடைய நோக்கம் இல்லை. காசு என்னுடைய மோட்டோ கிடையாது. சேவை அது இவ்வளவு நாள் கலை சேவையா இருந்துச்சு. இப்போ கூட சேர்த்து ஆன்மீக சேவையுடன் சேர்ந்த கலை சேவை நடந்துகிட்டே தான் இருக்கும், தடுக்கவே முடியாது.
கேப்டன் விஜயகாந்த் சமாதிக்கு போயிட்டு நீங்க வந்து பூஜை பண்ணீங்க.
ம்
அதுக்கப்புறம் தேமு தேமுதிக பொதுச் செயலாளர் திரு திருமதி பிரேமலதா விஜயகாந்தையும் பார்த்தீங்க. என்ன சொன்னாங்க?
ம் அவரோட இறப்பப்ப நான் வந்து காசியில இருந்தேன். நான் வர முடியல. ரெண்டாவது வந்து நான் வந்ததே டெலிவரிக்காக வந்தேன். டெலிவரியாக இப்போ தான் ஒரு மாதம். அப்போ நம்ம கூடயே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். நம்ம ரிட்டன் காசி கிளம்புற மாதிரி போகிற ஐடியாவில் இருக்கனால, ஏன்னா இப்போ ஹோலி வருது காசியில், அதனால் அகோரிகள்லாம் சந்திப்போம். ஸோ அதனால் கிளம்புறனால ஒரு முறை நம்ம போய் அவருடைய திருவடியை நம்ம தொட்டுட்டு வரலாமே, ஒரு தரிசனம் வாங்கிட்டு வரலாமே, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து மன நிம்மதிக்காக நம்ம தியானம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். அப்போ அவருடைய அவருக்கு அவருடைய நினைவிடத்துல பூஜையெல்லாம் செஞ்சுட்டு தியானத்தில் உட்காந்துட்டு பிரேமலதாமா அவர்களை சந்திச்சுட்டு, ஐயா வந்து திருவடி சேர்ந்திருக்காருங்கம்மா, இறைவனோட தான் இருக்கிறாரு, மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்வார், ஐயா மண்ணையை விட்டு பிரிஞ்சுட்டாருன்னு நீங்கள் நினைக்க வேணாம், இன்னும் நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற என்னோட என்ன என் மனதுல என்ன உதயமானதோ அதை நான் அவங்களுக்கு தெரிவித்து ஆறுதல் சொல்லிட்டு அம்மாவுடைய அம்மா கிட்டையும் ஒரு மரியாதை நிமித்தமாக அவர்களை சந்திச்சிருக்கிறேன். அங்கே போகும்பொழுது நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு. நல்ல ஒரு positive vibrations also I get it, அது கிடச்சிச்சு நமக்கு.
இல்ல நீங்க பேசும்போது கூட மேடம் கண் கலங்கினதா பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அம்மா ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கண் கலங்குனாங்க. நான் இன்னும் ரெண்டு மூணு வார்த்தை பேசியிருந்தா அழுதுருப்பாங்க. ஏன்னா அவங்க நிறைய முறை அழுது அழுது ஐயாவை இழந்ததுலேயே அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நம்மெல்லாம் எல்லாருமே ஆறுதல் தான் கொடுக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் நம்ம எல்லாருமே வந்து. ஏன்னா அவர் வந்து ஒரு தன்னிகரில்லா தலைவன் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் இன்னைக்கு உறங்கி கொண்டிருக்கிறாருங்கும் பொழுது அவங்க அவங்க ஏன்னா அந்த தேமுதிகங்கிறத நான் கட்சின்றதை விட அவங்க ஒரு குடும்பம். ஸோ அந்த குடும்பத்துல நம்மளோட பங்களிப்பு இருக்கணும். அது யாரா இருந்தாலும் என்ன, யாரா இருந்தாலும். இன்னொன்னு, இவர் அவ்வளோ புண்ணியம் செஞ்சுட்டு போயிருக்கிறாரு. ஸோ அவருடைய மறைவப்ப அந்த கருடன் வட்டம் விடுறதெல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து அவர் செஞ்ச புண்ணியம் தான். இறைவன் வந்து அவர் அவர் கூட இருக்கிறாரு, இறைவனுடைய திருவடியில அவர் இருக்கார் ஐயா. ஸோ அதனால போனா எனக்கு அவங்களுடைய மக்கள் ரொம்ப பாசிட்டிவா நம்மளை நல்லபடியா வழி நடத்துனாங்க. ஸோ அது அது கூட அவரோட அருளாத்தான் இருக்கும். நான் அப்படிதான் விரும்புறேன் நான். ஏன்னா அவரோட இடத்துக்குள்ள அவர் மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அவங்க பைத்தியக்காரங்க இல்லை. என்னைய பைத்தியக்காரன்னு ஊர் சொல்லலாம், ஆனா மக்களும் பைத்தியக்காரங்க இல்லை இல்லையா? அவங்க அத்தனை பேர் வந்து என்கிட்ட அப்படி பேசணுன்றது அவசியம் இல்லை இல்லையா? ஸோ நல்ல மனிதர். நான் சந்திச்சதுல எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனக்கு வைப்ரேஷன் கிடைக்குது. ஐயா விஜயகாந்த் ஐயா வந்து அவர் மனதுல நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாருடைய மனதிலையும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாரு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிர நிதர்சனமான உண்மைதான். அதை நான் என்னைக்கும் மறுக்க மாட்டேன் நான். ம்
இல்ல நான் கூட பார்த்தேன், மக்கள் மத்தியில எதிர்ப்புகள் அதிகமாயிடுச்சு போல உங்களுக்கு அப்படின்னு நினைச்சு நான் உங்க கூட இன்னைக்கு பயணிச்சேன்.
ம்
அப்போ வந்து அவங்க எல்லாம் காலில் விழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு குறி சொல்லு சாமி அப்படிங்கிறாங்களே.
சரி, இதெல்லாம் மீடியாவுடைய கிரியேட்டிவிட்டி. மக்களுக்கு உண்மை அதான் பாருங்க. நான் பாட்டுக்கு அந்த கோயில்காரவங்களுக்கு மட்டும் தான் குறி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவங்க தான் ஊதி பெருசாக்கி இன்னைக்கு இது பெரிய அளவுல கொண்டு போயிட்டானுங்க.
சரி, ஓகே, எல்லாம் காளியோட செயல், போகட்டும். ம்
இல்ல இப்ப தமிழ்நாட்டுல இருக்க எதிர்ப்பு வந்து உங்க கூட காசில இருந்தாங்களா அகோரிகள்லாம், அவங்களாம் என்ன சொல்றாங்க?
ம் சரி, அவங்க எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க எல்லாருமே. இவங்களுக்கு அறியாமையில பேசுறாங்க, நீங்க கவலைப்படாத கலையரசன், எதுனாலும் நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அகோரிகளை வந்து அமனமா தமிழ்நாட்டுக்கு வர்றோம், தமிழ்நாடே இருக்காலாம் மிரட்டுறாங்களே,
ஆஹ் அது வந்து மிரட்டல் கிடையாது. ஒரு இப்படி ஒரு பையனை நீங்க, ஏன்னா எத்தனை சாமியார் இருக்காங்க, இவ்வளவு மீடியா இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் ஒரு பிரபலியமா இருந்து இதுக்குள்ள வரப்போய் தானே நீங்க என்னை இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க. இவ்வளவு நாள் இதே வேலையை தானே மத்தவங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் அவங்களையெல்லாம் கேட்கலங்கிறது தான் அவங்களோட கேள்வி. நாங்களா அவங்க கேட்கறது என்னன்னா, மயானத்துல வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அசையாம சுத்தி அந்த ஆண் அந்த இது எரியும் பொழுது, எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது, நீங்க மயானத்துல அசையாம நிர்வாணமா உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆட்கள் நாங்க.
பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
நீங்க எல்லாம் சாதாரண, நீங்க எல்லாம் அவங்க வந்து நின்னாலே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்னாலே இந்த தோல் வந்து மேல அப்படி உரிய ஆரம்பிச்சிடும். பாரு என்னன்னா அவ்வளோ ஹீட் இருக்கும். அவங்க கேட்குற கேள்வி அதுதான். என்னை மயானத்துல அவங்க அத்தனை அந்த ஒன்றரை வருஷமா பார்த்துருக்கவங்க அவங்கெல்லாம். அப்போ அவனை நீங்க பேசுறீங்களே, உங்களால வந்து மயானத்துல உட்கார முடியுமான்னு கேட்குறாங்க. இதுக்கு பேர் மிரட்டல் கிடையாது. அவர் ஆதங்கத்துல பேசுறாரு. நீங்கள் தான் சொன்னீங்க கையை உடைச்சிருவேன், காலை உடைச்சிருவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், மக்கள் அடிக்கலையா, குத்தலையா, வெட்டலையா, அவனை தொடப்பத்திலே சாத்தி அனுப்பிடுவாங்க, இங்க வந்தா தலை ஒடிச்சிரும், என்னென்னமோ பேசுனீங்க. இன்னைக்கு நாங்க அவனை மிரட்டல, அவனை கேட்கல, வைக்கலன்னு அப்படியே பூசி மொழுகுறீங்க. உடனே சடனா மாறியாச்சு. நாங்க பிள்ளை, எனக்கு வாரணாசியில டச் இருக்குன்றது இப்போ அந்த ஒரு வீடியோலயே உங்களுக்கு எல்லாருக்கும் எவிடன்ஸ் கிடைச்சிருக்கும் இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் எல்லாம் அகோரிகள் தான். இப்போ எனக்காகவே எல்லாம் கிளம்பி ரிட்டன் எல்லாம் காசி வந்திருக்காங்க. இப்போ நான் பா போகும் பொழுது ஹோலியில் எல்லாருமே கலந்துக்குவோம். ஹோலி நடக்கும், அதில் போயிட்டு காசியில் நான் கலந்துட்டு தான் வருவேன்.
நீங்க கோயில்ல பூஜை பண்ணும்போது ஒரு வயசான பாட்டியோட கையை ஒடிச்சிட்டீங்க, பூஜை பண்ண சொல்லி கையை ஒடிச்சிட்டாங்க அப்படிலாம் விமர்சனம் வருது சொல்றாங்க அவங்க.
ம் ஆதாரம் இருக்கா? மீடியா என்னன்னாலும் சொல்லும். அந்த மீடியாவுக்கெல்லாம் நான் இன்டர்வியூ கொடுக்கல, பேட்டி கொடுக்கல. அந்த காண்டில் அவன் போயிட்டு அந்த பாட்டியை கேட்டிருக்கிறான். அந்த பாட்டி மீடியாலே சொல்லியிருக்கு, அந்த பையன் கூட்டமா நின்றுருந்தவங்கள நான் விரட்ட வந்தான், அந்த பசங்கெல்லாம் சேர்ந்து என்னை தள்ளிட்டாங்க அப்படின்னு. பட் இப்போ அதை எப்படி கேஸா மாத்தலாம்னு இருக்காங்கன்னா, நான் தான் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் கீழே தள்ளி விட்டேன்ற மாதிரி இதை கேஸ் பதிவு பண்றதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது, அதிகாரிகளும் அவ்வளோ இது கிடையாது. அதெல்லாம் தீர விசாரிப்பாங்க, அதுக்கான இது கண்டுபிடிச்சிருவாங்க. அதோட மோட்டோ என்னன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அதை ஏவி விட்டவங்க எல்லாம் மாட்டிக்கிடுவாங்க.
நிச்சயம் கலை, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி தொடரட்டும்.
ம் ம் நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.